ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான கடைசி நாள் அப்டேட்டுங்க. இன்றைக்கி ஒரே நாள் தான் டைம் இருக்குது. ராத்திரி ஏழு மணியோட டைம் வந்து முடியுது. உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு வந்து பஞ்சமி இருக்குது. ஸோ முப்பத்தி ஒன்றாம் தேதியும் பஞ்சமி இருக்குது. இது ரெண்டுக்கும் சேர்த்து இந்த ஒரே அப்டேட்டை தான் நான் போட்டிருக்கேன். ஸோ எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதனால் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்குலாம் இந்த இன்ஃபர்மேஷன் பற்றி தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல அப்படின்னா பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. நீங்களும் வந்து இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னா இதுலேயே நம்பர் கொடுத்துருக்கு, வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு தெரிஞ்சுட்டு பஞ்சமி வந்துட்டு இன்றைக்கி ராத்திரிலேருந்து ஆரம்பித்து நாளைக்கு வரை உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு கேலண்டரில் இன்றைக்கும் பஞ்சமி காமிக்கும், நாளைக்கும் உங்களுக்கு காமிக்கும். டைமிங்ஸ் எப்போ ஆரம்பித்து எப்போ முடியுதுங்கிறத சொல்லிடுறேன். பஞ்சமியில் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பூஜை முறையை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Good afternoon madam. நான் வந்து நவமூலிகையில் வந்து அமௌண்ட் கட்டியிருந்தேன், எனக்கு குழந்த வரம் வேணும்னு சொல்லி. இப்போ எனக்கு கிடச்சிருச்சு. எல்லாம் Varahi அம்மனோட செயல். எனக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும். எனக்கு கிடச்சிருச்சுன்னு சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லணும் ஆசைப்பட்டேன். நன்றி Varahi அம்மனுக்கு.
நன்றி சகோதரி, ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. இந்த பொண்ணு குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி கொடுத்துருந்தாங்க. இப்போ அவங்க நினச்ச மாதிரியே வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக தாயும் சேயும் நல்லபடியாக இருக்கணும், அவங்களுக்கு குழந்தை நல்லபடியாக பிறக்கணுன்றக்காக வேண்டி எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் வராகியனோட முகம் வந்து பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கனாலே ரொம்ப ஷாக் ஆயிடுவீங்க. ஏன்னா வழக்கமாக இருக்கிறத விட இதை தத்ரூபமாக வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. நிறைய தொடர்ந்து நான் மிராக்கல்ஸ்லாம் போட்டு வரேன். இதுவும் பாருங்கள், உங்களுக்கு சத்தியமாக ஆச்சரியமாக இருக்கும். இது எப்படி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இது வந்து அந்த சிஸ்டர் வீட்டை வந்து தேங்காய் தீபம் வந்து போட்டிருக்காங்க. இந்த தேங்காய் தீபத்தில் அந்த திரியில் வந்துட்டு ரெண்டு கண்ணு, அந்த வாய் அப்படியே குட்டியாக ஒரு குழந்தை, ஒரு ஏஞ்சல் மாதிரி தலையில் கேப்பெல்லாம் போட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி அந்த உருவம் வந்து தெரியுது. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இப்படியெல்லாம் வந்து காமிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. இது இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது பாருங்கள், இன்னுமே உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட கிளியராக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு கண், அந்த மூக்கு, அந்த அந்த ஓடு பார்த்தீங்கன்னா தலைக்கு மேலே ஒரு தொப்பி போட்ட மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த வராகியனோட முகம் வந்து தெரியுதா? உங்களுக்கும் இதே ஃபீல் தான் இருக்குன்னா சந்தோஷமாக லைக் பண்ணி டெஸ்ட்னு சொல்லுங்கள். இப்போது நம்ம செய்ய போகிற இந்த பரிகாரத்துக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்துட்டு ஒரு பதினோரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்க அகல் விளக்காக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, பதினோரு அகல் விளக்கு எடுத்துக்கணும். இந்த பதினோரு அகல் விளக்குக்கும் ஒரு வாழை இலை அல்லது தாம்பாளம், நீங்கள் பெரிய இதெல்லாம் மூடி வைப்பீங்களா, தாம்பாளம் இருந்துச்சுன்னா அந்த தாம்பாளம் எடுத்துக்கலாம், அல்லது வாழை இலை, ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் வச்சு தான் நம்ம அந்த தீபம் வந்து வைக்கணும். பதினோரு தீபம் வச்சு நம்ம எந்த கோரிக்கை கேட்டாலுமே கன்ஃபார்மாக வந்து நடக்கும். இந்த பதினோரு தீபத்துக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, சரிங்களா? பஞ்சமி வந்து எப்போ தொடங்குது அப்படிங்கிற டைமிங்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா காரியசித்தி நேரம் வேறு நாளைக்கு இருக்குது. அந்த காரியசித்தி நேரத்தில் தான் இந்த பரிகாரம் வந்து நம்ம செய்ய போகிறோம். பஞ்சமி வந்துட்டு இன்னைக்கு ராத்திரிலேருந்தே தொடங்குது. உங்களுக்கு எட்டு மணிலேருந்து நாளைக்கு அஞ்சு முப்பத்தி மூணு வரை உங்களுக்கு பஞ்சமி வந்து இருக்குது. இந்த அதாவது பஞ்சமியில் வந்துட்டு உங்களுக்கு காரியசித்தி நேரம் வந்துட்டு நாளைக்கு மூணு நாற்பதுலேருந்து நாலு நாற்பது வரை உங்களுக்கு காரியசித்தி நேரம் ஒரு மணி நேரம் இருக்குது. இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஏன்னா காரியசித்தி நேரத்தில் செய்யறதுங்கிறது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். வராகமூர்த்தி சித்தரை அவங்க சித்தர்கள் குறிப்பிலிருந்து ஒரு ஒரு விஷயங்களும் நான் சொல்லி சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு இல்லையா, நிறைய பேர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதே போல் இந்த காரியசித்தி நேரத்தையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி வந்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து நோட்டில் வந்து வரைஞ்சி காமிச்சிருக்கேன் இப்படி முக்கோணத்தை. இது வந்துட்டு நீங்கள் ஒரு வாழை இலையில அரிசி மாவு வச்சு வரையணும், சரிங்களா? சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் தாம்பாளம் இருந்துச்சுன்னா கூட அந்த தாம்பாளத்தில் அரிசி மாவு வச்சு, கோலப்படியில் வேண்டாம், அரிசி மாவுலைங்க இந்த மாதிரி முக்கோணம் வந்து வரைஞ்சிக்கோங்க. பதினோரு முக்கோணம் வந்துட்டு லைனாக வரைஞ்சிக்கோங்க. இடம் பத்தலைனா கூட கீழே நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்படி வரைஞ்சிட்டு இந்த பெண்ணில் அந்த கார்னர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்து மேலே தான் நீங்கள் தீபம் வைக்கணும். ஸோ நீங்கள் வாழை இலையிலையோ அல்லது தாம்பாளத்துலையோ இந்த முக்கோணங்கள் வரைஞ்சதுக்கப்புறம் அந்த எட்ஜில் வந்து தீபம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பதினோரு விளக்கும் வந்துட்டு அந்த பதினோரு முக்கோணத்து மேலே கரெக்டாக அந்த எட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு இமேஜ் வந்து சாம்பிளுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா அதில் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். இந்த முக்கோணத்துக்குள்ளே ஒரு ஒரு அந்த கட்டத்துக்குள்ளேயும் பதினொன்றாம் நம்பர் வந்து நீங்கள் எழுதணும். பதினோரு முக்கோணங்கள் வரைஞ்சி பதினோரு முக்கோணங்களுக்குள்ளேயும் பதினொன்றாம் நம்பர் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏன்னா இது பதினோரு நாட்களுக்குள்ளே இந்த விஷயம் நடந்துரும். பதினோரு நிமிஷத்துல எல்லாம் கூட இதில் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். அந்த மாதிரி வந்து ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் செய்யறதுங்கிறது மேக்ஸிமம் உங்களுக்கு லெவன் டேஸ்க்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடலாம், இல்லை அடுத்த பஞ்சமிக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடலாம். ரொம்ப சீக்கிரம் வந்து இது ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். ஸோ இப்படி வந்து உங்களுக்கு நான் சாம்பிளுக்கு வச்சு காமிச்சிருக்க பாருங்கள். அந்த எட்ஜில் வந்துட்டு நீங்கள் தீபம் வைக்கிற மாதிரி இருக்கணும். தீபத்தில் வந்து என்ன எண்ணெய் பயன்படுத்தணும்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யும் ரெண்டும் ஒன்றா கலந்து நீங்கள் தீபம் வைங்க. நார்மலான வெள்ளத்திரியே வந்து போதும், சரிங்களா? தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூனு, நெய் ஒரு ஸ்பூன், இப்படி ரெண்டும் சரிசமமாக எடுத்து தீபம் வைக்கிற மாதிரி இருக்கணும். அதே போல் வந்துட்டு இந்த தீபம் வச்சோடனே நீங்கள் பூஜையில் உட்காந்து அதை நீங்கள் செய்யணும். வராகி அம்மனுக்கு வராகி அன்னையை நினச்சி பூஜையில் உட்காந்து தான் செய்யணும். ஸோ பீரியட்ஸ் டைம் நான்வெஜ்லாம் வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. உங்களுக்காக வேண்டி உங்கள் வீட்டில் இருக்கவங்கள வேணால் செய்ய சொல்லுங்கள். நீங்கள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குன்னா உங்கள் அம்மாவையோ அப்பாவையோ தங்கச்சியோ யாராவது ஒருத்தர் உங்களுக்காக வேண்டி செய்ய சொல்லுங்கள். காரிய சித்தி நேரத்தை மிஸ் பண்ண வேண்டாம். இந்த ஒரு மணி நேரமும் இந்த தீபம் வந்துட்டு அணையாமல் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கொஞ்சம் எண்ணெய் குறைய குறைய நீங்கள் அதை ஊற்றிட்டே பார்த்துட்டே இருந்துக்கோங்க, சரிங்களா? இப்படி இந்த தீபம் வந்து பதினோரு தீபம் நீங்கள் வச்ச உடனே உங்களுக்கு மனசில் என்ன கோரிக்கை இருக்கோ அதை மனசார வேண்டிக்கோங்க. பதினோரு நிமிஷத்துக்குள்ளே எனக்கு ஒரு விடை கொடுங்க, இல்லையா அடுத்த பஞ்சமிக்குள்ளே எனக்கு ஒரு விடை கொடுங்கன்னு மனசார வராகி அன்னைக்கிட்ட வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு பதினோரு முறை நான் சொல்கிற இந்த மந்திரத்தையும் வந்து சொல்லுங்கள். திதி மந்திரம்னு சொல்லுவாங்க. பஞ்சமி திதி மந்திரம்ங்கிறது பஞ்சமி அன்னைக்கு நம்ம சொல்லி கேட்கறதுங்கிறது அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த பஞ்சமியோட திதி மந்திரம் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த திதி மந்திரத்தை சொல்லி நீங்கள் எந்த பரிகாரம் செஞ்சாலுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க.
மந்திரமும் உங்களுக்கு அடுத்த பிக்சரில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மந்திரத்தை வந்து எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது ஓம் ஸ்ரீம் பஞ்சமி தேவியை நமக, இவ்வளவுதாங்க. இது ஒன் லைனில் தான் இருக்கும் இந்த மந்திரம். இந்த ஒன் லைன் மந்திரத்தை நீங்கள் இந்த தீபம் எல்லாம் வச்சு முடிஞ்ச உடனே பதினோரு தீபத்தையும் வச்ச உடனே பதினோரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னால் போதும். ஒரு ஒரு தீபத்துக்கும் தனித்தனியாக பதினோரு முறை சொல்லணுங்கிறதெல்லாம் இல்லை. பதினோரு தீபத்தையும் மொத்தமாக வச்சிருங்க. வச்சுட்டு பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். வராகி அன்னையை நினச்சி இந்த பஞ்சமியில் நீங்கள் செய்கிற விஷயம்ங்கிறது அது எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் முடிச்சு கொடுப்பாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பேத்துக்கு பலன் அளிச்சிட்ருக்கு அப்படிங்கிறது. அதனால நம்பிக்கையோடு வந்து இந்த விஷயத்தை வந்து செய்யுங்க, சரிங்களா? இந்த பிக்சரில் வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்படி தான் இந்த இதை வந்து வரைஞ்சி, அதாவது அரிசி மாவில் தான் கண்டிப்பாக வரையணும், சரிங்களா? அரிசி மாவு வந்துட்டு இந்த பரிகாரம் நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைன்னா ராத்திரி வந்து இந்த அரிசி மாவை எடுத்து மரத்தடியிலையோ இல்லை உங்கள் வீட்டுக்கு வெளியவோ போட்டுருங்க. எறும்பு ஏதாவது சாப்பிட்டுக்கும். இந்த தீபத்தை எடுத்து அந்த நெய்யோ அந்த எண்ணெயோ மிச்சம் இருந்துச்சுன்னா அதை அடுத்த தீபத்துக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் செய்யணுங்க. இவ்வளவு தான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. காரியசித்தி நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா காரியசித்தி நேரம் ரொம்ப பயனுள்ளது. அதனால தான் என்னால் பேசக்கூட முடியல, எனக்கு ரொம்ப ஃபீவர் எனக்கு. ஸோ இன்றைக்கி எப்படியாவது இந்த விஷயத்தை, ஏன்னா பஞ்சமி நாளைக்கு இருக்குது, நான் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போட மாட்டேங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால தான் ஒன் டே பிஃபோரே வந்து உங்ககிட்ட சொல்லிடலாம். அதுவும் இல்லாமல் நவமூலிகையோட கடைசி நாள் இன்னைக்கு. எல்லாத்தோட மெசேஜுக்கும் நான் ரிப்ளை பண்ணிடுவேங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒருத்தருக்காக பார்த்துட்டு சொல்கிறனால தான் உங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு கூட மிஸ் பண்ணாமல் நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். ஸோ அதுவும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.